அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளில் பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பிரதிநிதியை நியமித்தது ஐரோப்பிய ஒன்றியம். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நாட்டில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதியாக சான்செஸ் அமோர் நியமிக்கப்பட்டுள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை விசாரிக்க சுயாதீன ஆணைக்குழு இணங்கிறாராம் நாமல். கொக்கு தொடுவாய் புதைகுழி இன்று கவனவீர்ப்பு போராட்டம். புலிகள் தாக்கிய போது பயணித்த காருடன் பொன்சேகா பிரசாரம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஹரின் மனச ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக நியமனம். நாமலுக்காக நாடு முழுவதும் நான் பரப்புரை செய்வேன் மஹிந்த ராஜபக்ஷ. ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக பௌரல் அமைப்பு முறைப்பாடு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தற்போதைய அரசாங்கம் தேர்தல் சட்டத்தை வேண்டுமென்றே மீறி வருகின்றது என்று பௌரல் அமைப்பு சாடியுள்ளது. அத்துடன் ஜனாதிபதியின் ஆலோசகர்கள் இருவரின் நியமனங்கள் தொடர்பாகவும் கவலை தெரிவித்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அந்த அமைப்பு முறைப்பாடு செய்துள்ளது. அதிகாரத்தை எம்மிடம் தருமாறு கோரியும் கோத்தபாய தரவில்லை, நாம் தப்பியோடவில்லை என்கிறார் அனுர என்கிறதான ஒரு செய்தி. ரணிலுக்கு ஆதரவளிப்போர் புதிய அரசியல் கூட்டணி பேச்சு ஆரம்பம் என்கிறார் பிரதமர். இலங்கையரும் பயணித்த படகு சிசிலி தீவு அருகே மூழ்கியது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஏழு பேர் மாயம், பதினைந்து பேர் மீட்பு என்கிறதான செய்திகள் முதற் பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ரணிலிடம் சென்றோரை நினைத்து சிரிக்கின்றேன் கூறுகின்றார் மஹிந்த. தன்னை கைவிட்டு ஜனாதிபதி ரணிலின் கரங்களை பலப்படுத்த சென்றவர்களை எண்ணி சிரிப்பதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கூறியுள்ளார். வெடிக்காத துப்பாக்கி தோட்டா ஐந்து நட்சத்திர விடுதியில் மீட்பு. சாதனையாளர் விருது வழங்கி விருது வழங்கி கௌரவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். ஆவணி சதுர்த்தி விழா கொண்டாட்டம், விநாயகர் சிலைகள் வைக்க கட்டுப்பாடு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அம்மா மருந்தகம், முதல்வர் மருந்தகம் இரண்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அமைச்சர் சுப்பிரமணியன் தெரிவிப்பு. இந்தியாவை போற்றும் தலைவராக உயர்ந்தார் கலைஞர் கருணாநிதி என்கிறதான ஒரு செய்தி. கூட்டணி குறித்து விஜய் முடிவு செய்ய வேண்டும் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இன பிரச்சினை தீர்வு பற்றி அறிவிப்பு இருபத்தி இரண்டாம் திகதி வெளியிட தீர்மானம். இன பிரச்சினையை தீர்ப்பதற்கான தமது கட்சியின் அரசியல் பொறிமுறை என்ன என்பது தொடர்பான அறிவிப்பை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணி வெளியிடவுள்ளது என தெரிய வருகின்றது. ஹரின் பெர்னாண்டோவுக்கு அமைச்சு ஆலோசகர் பதவி. உயர் நீதிமன்றின் உத்தரவுக்கமைய அமைச்சு பதவியிலிருந்து விலகிய ஹரின் பெர்னாண்டோவுக்கு அவர் பதவி வகித்த அமைச்சுக்களில் ஆலோசகர் பதவி வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்ட கூட்டமைப்பு குற்றம் சட்ட கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.
பாடசாலை மாணவருக்கு பாலியல் கல்வி அவசியம், வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ. அன்பு மற்றும் பாலியல் தொடர்பு ஆகியவற்றுக்கு இடையிலான வேறுபாட்டை சரியாக புரிந்து கொள்வதில் பாடசாலை மாணவர்கள் காட்டும் அசமந்த போக்கே சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகரிப்பதற்கான காரணமாகும் என மருத்துவர் மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர்கள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். வேட்பாளர்கள் இருபத்தொரு நாட்களுக்குள் அறிக்கை தராவிட்டால் தேர்வு செய்யப்பட்டாலும் பதவியை இழக்க நேரிடும். அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள் தேர்தல் பிரசார செலவுகள் குறித்த முழுமையான அறிக்கையை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. இஞ்சி விலை வீழ்ச்சி, கொழும்பு புத்தளம் வீதியில் போக்குவரத்து பெரும் பாதிப்பு, கடற்படையின் நிவாரண குழு பரகுடவுக்கு அனுப்பி வைப்பு என்கிறதான ஒரு செய்தி. தேசிய முக்கியத்துவம் கருதியே ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு, நிஷாந்த ஸ்ரீ வர்ணசிங்க தெரிவிப்பு. நாட்டில் உள்ள வர்த்தகர்களை பதிவு செய்ய புதிய செயலி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நாமல் களம் களமிறங்க உள்ளதால் அச்சகத்தில் அதாவது உதயங்க வீரதுங்க தெரிவிப்பு என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. நாமல் களமிறங்கியுள்ளதால் அச்சத்தில் ஜனாதிபதி ரணில். பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவு ஆதரவு திரட்டும் வகையில் பிரதான நூற்றி இருபது கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான ரஷ்யாவின் முன்னாள் தூதுவரும் ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு இணைய அனுமதிக்கவே மாட்டோம், நாமல் ராஜபக்ஷ திட்டவட்டம். வடக்கு கிழக்கை இணைக்க அனுமதிக்க மாட்டோம் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். லொரி ரயிலுடன் மோதி கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. தொழுநோய் தொற்று நோய் தொடர்பில் யாழில் விழிப்புணர்வு கலந்துரையாடல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தேசிய சமாதான பேரவையின் ஏற்பாட்டில் யாழில் விழிப்புணர்வு. ஒரு வாக்காளருக்கு இருபது ரூபாய் போதும், ஜனக ரத்நாயக்க சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு செலவிடப்படும் தொகை அதிகபட்சமாக இருபது ரூபாவுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். ஆயிரம் கடவு சீட்டுகள் நாளாந்தம் வழங்கப்படும். கடவு சீட்டு விநியோகத்தில் தற்போது நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளமையினால் நாளாந்தம் ஆயிரம் கடவு சீட்டுகள் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். கட்சி நிற இன பேதமின்றி ரணிலுக்கு எங்கள் ஆதரவு, அமைச்சர் பவித்ரா அறிவிப்பு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சி நிற இன பேதமின்றி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அணி திரண்டுள்ளோம் என அமைச்சர் பவித்ரா வன்னியாராட்சி தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த அமெரிக்க நவீன கடற்படை கப்பல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சந்நிதி ஆலய தேர் திருவிழாவில் முப்பத்தி ஐந்து பவன் தங்க நகைகள் திருட்டு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. இலங்கையின் மின் கட்டணம் சுமார் மும்ம மும்மடங்கு அதிகரிப்பு.
தமிழ் பொது வேட்பாளர் குறித்து மக்கள் அலட்டிக் கொள்ளவில்லை, அமைச்சர் டக்ளஸ் தெரிவிப்பு. நாட்டில் கருக்கலைப்பை சட்ட ரீதியாக்க வேண்டும், ராஜாங்க அமைச்சர் கீதா கோரிக்கை என்கிறதான ஒரு செய்தி. நேரடி விவாதத்துக்கு தயாராகும் பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள். நல்லாட்சி பொறுப்பு கூறலை ஊக்குவிப்பதற்கு விசேட திட்டம். சமூக செயற்திட்டங்களில் பொறுப்பு கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மை ஊடாக நல்லாட்சியை உறுதிப்படுத்தும் நோக்கில் செயற்படும் திட்டத்தின் ஏற்பாட்டில் அம்பாறையில் விசேட திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கல்முனை சாகிரா கல்லூரி மாணவர்கள் சதுரங்கத்தில் சாம்பியன் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சுற்றுலா பயணிகளின் வருகையால் களை கட்டும் அருகம்குடா கடற்கரை. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். போர் நிறுத்த பேச்சுக்கிடையே காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், ஆறு குழந்தைகள் உட்பட இருபது பேர் உயிரிழப்பு. போர் நிறுத்த ஒப்பந்த பேச்சுகளுக்கு இடையிலான காசா மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். பெண் மருத்துவர் கொலை, நீதி கேட்டு இந்தியா முழுவதும் மருத்துவர்கள் போராட்டம். டாக்காவில் மூடப்பட்ட கல்வி நிறுவனங்கள் திறப்பு என்கிறதான ஒரு செய்தி. பேச்சுக்கு முன்வந்தது ரஷ்யா, தாக்குதல் நடத்திய உக்ரைன், போர் நிறுத்த முயற்சி தோல்வி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ரஷ்யாவின் இரண்டாவது முக்கிய பாலம் தகர்ப்பு, உக்ரைன் அதிரடி தாக்குதல். கமலா ஹாரிஸை விடவும் நான் அழகாக இருக்கின்றேன் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமான செய்திகள். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். நாணய நிதிய நிபந்தனைகளை மீறியுள்ளார் ஜனாதிபதி ரணில், ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டு. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை பாதுகாப்பதாக உறுதியளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது அவற்றை மீறியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். சிறுமி கூட்டு வன்கொடுமை, ஐந்து சந்தேக நபர்கள் கைது. தப்பியோடிய அர்ஜுனாவை நாட்டுக்கு கொண்டு வருவோம், அனுரகுமார திசாநாயக்க உறுதி. குரங்கம்மை நோய் பரவல் விழிப்புணர்வு அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. நாட்டில் எம்பாக்ஸ் பரவுவதை தடுக்க விமான நிலையங்களில் விசேட பாதுகாப்பு. தேர்தல் முறைகேடு குறித்து முறைப்பாடுகள் அதிகரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. கான்ஸ்டபிள் கொலை, மூன்று சந்தேக நபர்கள் கைது. ஜுக்தியாவில் அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் கைது. எனக்கும் மக்களுக்குமே கொடுக்கல் வாங்கல்கள் நாமல் எம்பி சொல்கிறார் என்கிறதான ஒரு செய்தி. பதினெட்டு நாட்களில் மட்டும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள். இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். வேலையில்லா பிரச்சினைக்கு எனது ஆட்சியில் நிரந்தர தீர்வு, சஜித் பிரேமதாச அறிவிப்பு. அத்தியாவசிய பொருட்களுக்கான வரியை நீக்குவார் சஜித் பிரேமதாச, லக்ஷ்மண் கிரியல்ல உறுதி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றால் அத்தியாவசிய பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி நீக்கப்படும் என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் அதிகூடிய வாக்குகளை பெறுவார் ரணில், ராஜித சேனாரத்ன நம்பிக்கை. இருபது மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரினால் பறிமுதல் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை அறுநூற்றி முப்பத்தி ஒன்று முறைப்பாடுகள். விடுதியில் தங்கியிருந்த மூன்று யுவதிகள் கைது. எம்மிடம் வாக்கு கேட்டு வந்தால் தாக்குவோம், எச்சரிக்கும் கிராம மக்கள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமான முக்கிய செய்திகளாக இன்றைய நாளிலும் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கின்றது.
போலீஸ் காணி அதிகாரம் வழங்கப்படாது, அதிகார பகிர்வுக்கு என்றும் இடமில்லை, நாமல் மீண்டும் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு ஒன்றிணைய கூடாது என்பது எமது நிலைப்பாடு, அதிகார பகிர்வுக்கு என்றுமே இடமில்லை, போலீஸ் காணி அதிகாரம் வழங்கப்படாது என்ற தலைப்பில் அந்த செய்தி அமைந்திருக்கிறது. நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்துவேன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. மத்திய வங்கி நிதி மோசடியில் ஈடுபட்ட அர்ஜுன மஹிந்தனை சட்டத்தின் முன்னிறுத்துவேன் அனுரகுமார என்கிற செய்தி. தேர்தல் தொடர்பில் ஐநூற்று அறுபத்தி ஆறு முறைப்பாடுகள். மத சின்னங்களை பிரசாரங்களுக்கு பயன்படுத்த தடை என்கிற ஒரு செய்தி. யாழில் சந்தேகத்துக்கிடமான முறையில் விடுதியில் தங்கியிருந்த மூன்று யுவதிகள் கைது என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. வேலையில்லா பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்படும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வாக்காளர் ஒருவருக்கு ரூபாய் நூற்று ஒன்பது செலவு செய்யலாம் தேர்தல் ஆணையாளர். ஐஎம்எஃப் நிபந்தனை ஜனாதிபதி மீறியுள்ளார் எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு என்கிற செய்தி. தேர்தலை கண்காணிக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. பிரசார கூட்டங்களில் மாலை பொன்னாடை ஆரத்தி எதுவும் வேண்டாம் அரிய நேத்திரன் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. இந்திய சுற்றுலாவிகளின் வருகை அதிகரிப்பாக ஒரு செய்தி. கொழும்பு துறைமுகத்தில் அமெரிக்க கப்பல் என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. உள்நாட்டு துப்பாக்குடன் திருமலையில் ஒருவர் கைது என்கிறவாறு ஒரு செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. அது முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. சயித் ஜனாதிபதியானால் அத்தியாவசிய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரி நீக்கப்படும் லக்ஷ்மன் கிரியல்ல என்கிற ஒரு செய்தியையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக காணப்படுகிறது. இஞ்சி விலையில் வீழ்ச்சி. கடந்த காலங்களில் மூவாயிரம் ரூபாயாக காணப்பட்ட இஞ்சி ஒரு கிலோகிராம் தற்போது ஆயிரம் ரூபாய் வரை வீழ்ச்சியடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். அதிகார பகிர்வு என்ற பேச்சுக்கு இடமில்லை ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் மீண்டும் சூளுரை. வடக்கு கிழக்கினை இணைக்க அனுமதிக்க மாட்டோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ உறுதிபட தெரிவித்தார் என்கிற செய்தி. நேரடி விவாதத்துக்கு தயாராகும் வேட்பாளர்கள் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்கள் ஆறு பேரின் பங்கு பெற்றுதலுடன் நேரடி விவாதம் நடாத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த விவாதத்தை நடாத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும் பிரதான வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜாவீர மற்றும் அரியநேத்திரன் ஆகியோருக்கு இதில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்றும் இந்த விவாதத்தை அனைத்து இலத்திரனியல் தொலைக்காட்சிகள் மற்றும் சமூக ஊடக வலையமைப்புகளூடாக நேரடியாக ஒளிபரப்புவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ரோஹிண ஹெட்டியாராச்சி தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆசிய நாடுகளில் இலங்கையின் மின் கட்டணம் மூன்று மடங்கு அதிகம், வெளியான அதிர்ச்சி தகவல். எனது ஆட்சியில் எரிபொருள் விலை குறையும் அனுரகுமார உறுதியளிப்பு என்கிற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உடையார்கட்டு மகாவித்தியாலயம் குத்துச்சண்டையில் சாம்பியனானது என்கிற ஒரு செய்தி, பெண்களுக்கான கால்பந்தாட்டம் வெற்றி வாகை சூடியது மகாஜன் என்கிற செய்தி, கலாபூசணம் விருதுக்கான விண்ணப்பங்கள் கோரல் என்கிற செய்தி, அடுத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் காரியாலயம் முல்லையில் திறந்து வைப்பு என்கிற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சந்நிதியான் தீர்த்த திருவிழா தொடர்பான செய்தியும் காணப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க வடமராட்சி தொண்டைமனார் செல்வச்சந்நிதி முருகன் ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் தீர்த்த திருவிழா நேற்று பக்திபூர்வமாக இடம்பெற்றது. பறவை காவடிகள், தூக்கு காவடிகள், செதில் காவடிகள் எடுத்தும் பெண் அடியவர்கள் பார்க்காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றியிருந்ததுடன் பெருமளவான அடியவர்களும் கலந்து கொண்டனர் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் கொக்கு தொடுவாய் புதைகுழி முன்வா போராட்டம் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அழைப்பு என்கிற ஒரு செய்தியையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்திகளும் இடம் பிடித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தென்மராட்சி பிரதேச பண்பாட்டு பெருவிழா நாளை என்கிற ஒரு செய்தி இடம் பிடித்திருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மன்னா மன்னார் சோழ மண்டல குளக்காணி விவகாரம் ஜனாதிபதிக்கு பொது அமைப்புகள் கடிதம். தேர்தல் கடமைகளுக்கு இருபது இருநூறாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உலக செய்திகள் பக்கத்துக்குள் சென்றால் நியூயார்க்கில் ராமர் கோவில் தேர்பவனி களை கட்டிய இந்தியர்களின் கொண்டாட்டம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நியூயார்க்கில் அயோத்தி ராமர் கோவில் போன்ற வடிவமைக்கப்பட்ட அலங்கார ஊர்தி அணிவகுப்பை நடாத்தி வெளிநாடு வாழ் இந்தியர்கள் சுதந்திர விழாவை கொண்டாடினர் என்கிறவாறு ஒரு செய்தி. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, வேலை போச்சா கவலை வேண்டாம், நாங்கள் தருவோம் ஆறாயிரம் டாலர் சூப்பர் திட்டம் அறிவித்தார் சிங்கப்பூர் பிரதமர். சிங்கப்பூரில் வேலை இழந்தோருக்கு உதவி செய்யும் வகையில் ஆறு மாதங்களுக்கு ஆறாயிரம் சிங்கப்பூர் டாலர் வரை நிதியுதவி வழங்கப்படும் என அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வோங் அறிவித்துள்ளார் என்றும், கோவிட் பாதிப்பு சர்வதேச அளவில் தொழில் மந்தநிலை காரணமாக சிங்கப்பூர் நாட்டில் பலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரண உதவி வழங்கும் வகையில் ஸ்கில் ஃபியூச்சர் ஆதரவு திட்டத்தை அரசு தயாரித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் ஆறு மாதங்களுக்கு ஆறாயிரம் சிங்கப்பூர் டாலரை வரை நிதியுதவி வழங்கப்படும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் அல்லது தங்கள் நிறுவனங்கள் நஷ்டமடையும் போது வேலை இழப்பவர்களுக்கு இந்த திட்டம் பெரிதும் உதவியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டின் தேசிய தின பேரணியில் பிரதமர் லாரன்ஸ் வாங் பேசிய போது, வேலையை இழந்தோருக்கு ஸ்கில் ஃபியூச்சர் ஆதரவு திட்டத்தின் கீழ் ஆறு மாதங்கள் வரை நிதி நிதி உதவி வழங்க உள்ளோம். இந்த பணம் அவர்கள் வேலை தேடுவதற்கும் தொழிற்பயிற்சி மேற்கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். நாங்கள் உங்களுக்கு எப்போதும் ஆதரவாக இருப்போம். சில நாடுகளில் வேலையில்லாதோருக்கு காப்புறுதி திட்டம் செயற்பாட்டில் இருக்கிறது. அதை விட சிறப்பாக செய்ய சிங்கப்பூர் அரசு விரும்புகிறது. ஸ்கில் ஃபியூச்சர் திட்டம் குறித்து விவரங்களை விரைவில் மனிதவள அமைச்சர் டான்சிலங் வெளியிடுவார் என அவர் தெரிவித்ததாக அந்த செய்தி. அச்சுறுத்தும் குரங்கமை அதிகரிக்கும் உயிரிழப்புகள், மன்னித்தார் மன்னர் தப்பினார் தக்ஷின், தாய்லாந்தில் இதெல்லாம் சகஜம் என்கின்றனர் விமர்சகர்கள் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தீவிரமடைந்து வருகின்ற மக்கள் போராட்டம் வெனிசுலாவில் பதற்றம். வெனிசுலாவில் கடந்த மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் நிக்கோலஸ் மதுரோ வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன என்கிற செய்தி. அறுநூற்று முப்பதாயிரம் டாலருக்கு ஏலம் போன தொப்பி என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. போரை நிறுத்துவது தொடர்பில் பிளிங்கன் இஸ்ரேல் விஜயம் என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வங்குரோத்து அடைந்த வேளை சஜித் அனுர எங்கே, ஜனாதிபதி ரணில் கேள்வி என்கிறவாறு ஒரு செய்தி. சேதமடைந்துள்ள நீர்ப்பாசன வாய்க்கால் கிளிநொச்சி அக்கராயன்குளத்தின் முதன்மை வாய்க்கால்கள் மிக மோசமாக சேதமடைந்துள்ள காணப்படுகிறது என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இதுவும் முக்கிய செய்தியாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஊழல்வாதிகள் ஆட்சிப்படம் வருவதை தடுக்கவே தேர்தல் செலவின சட்டம் என்கிறவாறு ஒரு செய்தி. சந்தியான் ரதோற்சவத்தில் முப்பத்தைந்து பவுன் தங்க நகைகள் மாயம். எம்பி பதவி இழந்த எம்பி பதவி இழந்த மனுஷ ஹரின் ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக நியமனம். தொடர்ந்து விபத்து ஒருவர் பலி ஒருவர் காயம். ஓட்டோ சாரதி கொலை சந்தேக நபர் கைது. தொடர்ந்து யுக்திய அறுநூற்று எழுபத்தி மூன்று பேர் கைது போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. இறுதி பக்கத்திலே பார்க்கின்ற பொழுது மண்டதீவு வேப்பந்திடல் இன்று பாலஸ்தாபனம். மண்டதீவு வேப்பந்திடல் ஸ்ரீ முத்துமாரியம்பாள் ஆலயத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை பாலஸ்தாபனம் இடம்பெற உள்ளதாக ஒரு செய்தி. போலீஸ் உத்தியோகஸ்தரை கொலை செய்த மூவர் கைது. கர்தினாலை சந்தித்த நாமல் ஐஎம்எஃப் புதிய உடன்படிக்கை சை திட்டவட்டம். இவைதான் இன்றைய விளம்பரினுடைய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். ரணில், அனுர, சஜித், நாமல், திலித், அரியநேந்திரன் ஆறு வேட்பாளர்கள் நேருக்கு நேர் விவாதம். அமெரிக்க பாணியில் பவுரல் முயற்சி. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களிடையே நேரடி விவாதம் ஒன்றை நடத்த முன்னெடுப்புகள் இடம்பெற்று வருவதாக பௌரல் அமைப்பு தெரிவித்துள்ளது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. மூன்று ஜோதிகள் கைது, இதுவரை அறுநூற்றி முப்பத்தி ஒரு முறைப்பாடுகள் என்கிறதான ஒரு செய்தி. மக்களின் பொருளாதார சுமை எங்கள் ஆட்சியில் நீக்கப்படும் சஜித் வாக்குறுதி. நாமலின் வெற்றிக்காக நாடெங்கிலும் பரப்புரை. ஆட்சியை பொறுப்பேற்க பயந்தோடியது நான் அல்ல, அனுரகுமார ஆணித்தரம். மனித புதைகுழிகளுக்காக நீதி கோரி இன்று போராட்டம். காணாமலாக்கப்பட்டோர் விசாரணை முற்றுமுழுதான ஏமாற்று நாடகமே, விசாரணை அதிகாரியிடம் இடித்துரைப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது.
ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் ரூபா நூற்றி எண்பத்தி ஆறு கோடி வரை செலவு செய்யலாம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடக்கு கிழக்கு இணைப்பு ஒருபோதும் சாத்தியமில்லை, நாமல் ராஜபக்ஷ திட்டவட்டம். வடக்கு கிழக்கு இணைப்புக்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ஷ. கட்சி தாவலுக்கு முற்றுப்புள்ளி அனுர திட்டவட்டம். தேர்தல் நடவடிக்கையில் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அரசு ஊழியர்கள் என்கிறதான ஒரு செய்தி. ஹரின் மனுஷவுக்கு புதிதாக பதவிகள். சம்பளத்தை உயர்த்த நூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் தேவை. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாவால் அதிகரிப்பதற்கு நூற்றி எண்பத்தைந்து பில்லியன் தேவை என சிரேஷ்ட திரைசேரி உத்தியோகத்தர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐஸ் போதையுடன் ஒருவர் கைது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ஹரினுக்கு புதிய பதவி, ஐக்கிய மக்கள் சக்தி முறைப்பாடு. தமிழர்களை கைகோர்க்க அழைக்கிறார் கம்மன்பில. தமிழர்கள் மீதும் அவர்களின் கலாச்சாரத்தின் மீதும் எமக்கு பற்று உள்ளது. தமிழர்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்லர். ஆனால் நாட்டை பிளவுபடுத்தும் பிரிவினைவாதத்தை தூண்டும் இனவாதிகளை நாங்கள் எதிர்க்கின்றோம். இனவாதமற்ற நாட்டை உருவாக்க வேண்டும். தமிழர்கள் எம்முடன் கைகோர்க்க வேண்டும். இவ்வாறு உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். குப்பைகளால் சூழல் பாதிப்பு, கமலா ஹாரிஸுக்கு அதிகரிக்கும் ஆதரவு ஆதரவு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பரப்புரை செலவுகளை சமர்ப்பிப்பது கட்டாயம், தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவிப்பு. அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஒரு நாட்களுக்குள் தங்கள் தேர்தல் பிரசார செலவுகள் குறித்து முழுமையான அறிக்கையை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளது. கடவுச்சீட்டு வழங்கலில் ஏற்பட்டுள்ள சிக்கல். தற்போது கையிருப்பில் உள்ள கடவுச்சீட்டுகள் நாற்பத்தி மூன்று நாட்களுக்கே போதுமானவை என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. தினமும் மூன்றாயிரத்து ஐநூறு விண்ணப்பங்கள் திணைக்களத்துக்கு கிடைக்கின்றன. அதில் ஆயிரம் கடவுச்சீட்டுகள் மட்டுமே விநியோகிக்கப்படுகின்றன. இவற்றில் நூறு கடவுச்சீட்டுகள் அமைச்சரின் சிபாரிசுடன் விநியோகிக்கப்படுகின்றன என்கிறதானது செய்தியும் தொடர்கின்றது. இந்திய சுற்றுலாவிகள் அதிகரிப்பு, வர்த்தகர்களை பதிவு செய்ய செயலி என்கிறதான ஒரு செய்தி. எம்பிக்களுக்கு இனி துப்பாக்கி அனுமதி. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாதுகாப்புக்காக இரண்டு துப்பாக்கிகளை வைத்திருப்பதற்கு நாடாளுமன்றம் அனுமதி அளித்துள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் குடாநாட்டில் யாழ் குடாநாட்டில் அதிகமான ஹெரோயின், அதாவது விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ள ஒரு செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. பெரும்போக செய்கை சுமார் பன்னிராயிரத்தி தொள்ளாயிரம் வரையான ஹெக்டேர் நிலப்பரப்பில் மேற்கொள்ளப்பட உள்ளன என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இன பிரச்சனைக்கு பதிமூன்று தீர்வாக அமையாது, ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவிப்பு. சஜித்தின் வெற்றிக்காக உழைக்கும் கூட்டமைப்பு, லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவிப்பு. யானைக்கு பதில் சிலிண்டர் என்கிறதான ஒரு செய்தி. நிறைவேற்று அதிகார முறையை ஒழிப்போம், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையில் பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.